வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி புயலாக வலுவடையும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று உருவாகியுள்ளது என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிவண்ணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், இது குறித்த விரிவான விவரங்கள் என்ன?
வணக்கம். வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் தொடங்கி முதல் புயல் சின்னம் என்பது வரக்கூடிய இருபத்தி ஏழாம் தேதி உருவாகும் என்று தற்பொழுது இந்திய வானிலை ஆய்வு மையத்தினுடைய மதிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது வங்கக்கடல்ல நிலவி வருகிறது. இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல வலுவடைந்து அதற்கு பிறகு இருபத்தி ஆறாம் தேதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் அதன் பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து இருபத்தி ஏழாம் தேதி தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல்ல புயல் சின்னமாக மாறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த புயல் உருவாகும் பட்சத்தில் தாய்லாந்து நாடு பரிந்துரைத்த மோன்தா என்ற பெயர் இந்த புயலுக்கு வைக்கப்பட இருக்கிறது. குறிப்பாக தென்னிந்திய இந்த மூன்று கடல்கள் இணையக்கூடிய பகுதிகளில் உருவாகக்கூடிய புயல்களுக்கு பெயர்கள் என்பது பல்வேறு நாடுகள் பரிந்துரைக்கும். அந்த வகையில இம்முறை தாய்லாந்து நாடு பரிந்துரைக்கக்கூடிய மோன்தா என்ற பெயர் இந்த புயலுக்கு வைக்கப்பட இருப்பதாகவும் தகவல் என்பது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடையும் பட்சத்துல அது புயலாக வலுப்பெற்று எந்த பகுதியில் கரையை கடக்கும் என்பது குறித்து தொடர்ந்து இந்திய வானிலை ஆய்வு மையம் கண்காணிக்கும். குறிப்பாக ஓங்கோல், ஆந்திராவின் ஓங்கோல் வைசாக் அதாவது விசாகப்பட்டினத்திற்கு இடையே விஜயநகரம் அருகே இது கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் கணினி மாதிரிகள்ல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு புயல் என்பது காற்றின் நகர்வு உள்ளிட்ட பல்வேறு காரணிகளில் எப்படி வேணாலும் பயணிக்கலாம். ஆனால் அது குறித்தான அறிவிப்புகள் வரக்கூடிய நாட்கள்ல தெளிவாகவே வானிலை ஆய்வு மையம் தெரிவிக்கும். இந்த நிலையில்தான் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரக்கூடிய நாட்கள்ல புயலாக வலுப்பெறும் என்று தற்பொழுது இந்திய வானிலை ஆய்வு மையத்துல ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது தற்பொழுது வெளியாகி இருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மணிவண்ணன்.